ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ரொம்ப குட்டி கதை. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டீச்சர் அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே சாக்லேட் கொடுத்தாராம் கிளாஸில். கொடுத்துட்டு, நான் வெளியில் போயிட்டு வரேன், நான் வரதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும், நான் வந்ததுக்கப்புறம் தான் இந்த சாக்லேட்டை நீங்கள் சாப்பிடணும், அது வரைக்கும் யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். ஓகே அப்படின்ட்டு அவர் போய் ஹாஃப் அன் ஹவர் கழித்து திரும்பி வந்து பார்த்துருக்காரு. பார்த்தா மொத்தம் கிளாஸில் வந்து 40 பசங்க, 40 பேரில் 7 பேர் மட்டும் கையில் சாப்பிடாம வச்சுருந்தாங்களாம் சாக்லேட்டை, இவர் சொன்ன மாதிரி. மற்ற எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டுட்டாங்க. அப்போ இவர் அந்த 7 பேரோட பேரை எழுதி வச்சுக்கிட்டாராம். வச்சுட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா அவங்க 7 பேரும் என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணி பார்த்தாராம். பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு அவங்க 7 பேருமே வந்துட்டு நிறைய விஷயங்களை லைஃப்பில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து அவருக்கு தெரிய வந்திருக்கு. இது என்ன சாக்லேட் சாப்பிடாம இருக்கிறதுக்கும் விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கும் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு பேர் தான் மார்ஷ்மெலோ தியரி. அதாவது பொறுமை, பேஷன்ஸ். நிறைய டைம் வந்து நம்ம நிறைய பேர்கிட்ட வந்து அது இருக்கிறது இல்லை. அது இப்போ இருக்க காலகட்டத்தில் அதை நம்மளால் வந்து சஸ்டெயின் பண்ணவும் முடியறதில்ல. பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அந்த நினைக்கிற டைம்குள்ளேயே அந்த பொறுமை போயிடுது. அந்த மாதிரி தான் நமக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி பொறுமையாக ஒரு விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணுறோம், பொறுமையாக ஒரு விஷயத்தை டீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான பலன், அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வெற்றியாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தியரி சொல்லுது. ஸோ நமக்கு நிறைய நேரம் கோவமாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், பொறுமை நம்மளை தாண்டி போகலாம். ஆனால் இதை மைண்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்க முயற்சி பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான பொறுமை நமக்கு வந்து சேரும். பொறுமைங்கிற பேரில் எல்லாத்தையும் தள்ளி போட்டு லேட்டாக பண்ணுறதுக்கு பேர் ப்ராப்பரான பேஷன்ஸ் கிடையாது. பேஷன்ஸ்னால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு பொறுமை இருக்குது, எந்த அளவுக்கு இதை பொறுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம பண்ணால் அது எந்த விஷயமா இருந்தாலும் அதோடைய ரிசல்ட் வெற்றி தான். பாய்.